வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
KMDK Salem கிழக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் TKS Ramesh அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா ஆறுமுத்தான்பாளையம் ஊராட்சி அறிவொளி நகர் குருவாயூரப்பன் நகரில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முஜி ரகுமான் தலைமையில் அன்பு என்ற ஒரு வார்த்தையால் அனைத்து மதத்தினரையும் அமர வைத்து இஃப்தர் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி KMDK மாவட்ட செயலாளர் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் பல்லடம் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ராமநாதபுரம், பெரம்பலூர் நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த முடிவு. எண்ணிக்கை உயர்த்தப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் 25 மாநகராட்சிகள் இருக்கும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். நியூசிலாந்தின் தென்தீவு பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் குலுங்கிய கட்டடங்கள். ரிக்டர் அளவில் 7ஆக பதிவான நிலையில் சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டது. இருமொழி கொள்கையினால் தமிழகம் உயர்ந்திருக்கிறது என்பதை மற்ற மாநிலங்கள் உணர்ந்து அவர்களும் இருமொழி கொள்கையை அந்தந்த மாநிலங்களில் பின்பற்ற முன் வருகிறார்கள் என ஈஸ்வரன் MLA அவர்கள் தெரிவித்துள்ளார். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் கள் விற்கப்படும் நிலையில் தமிழ்நாட்டின் அதன் மீதான தடையை நீக்க வேண்டும் என சட்டப்பேரவையில் நாங்குநேரி MLA Ruby Manoharan கோரிக்கை. கள் விற்பனையை அனுமதிப்பது குறித்து வரும் காலத்தில் முதலமைச்சர் பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார் என்று அமைச்சர் பொன்முடி விளக்கம். இந்தியாவிலிருந்து இங்கிலாந்து செல்வதற்கான விசா கட்டணம் உயர்வு. ஏப்ரல் 9 முதல் புதிய கட்டணம் அமலுக்கு வரும் என்று இங்கிலாந்து அரசு அறிவிப்பு. உலக பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா வரும் 29ஆம் தேதி நடைபெறாது என்றும் அன்றைய தினம் வழக்கமான பூஜைகள் மட்டுமே சனி பகவானுக்கு நடைபெறும் என ஆலய நிர்வாகம் சார்பில் அறிவிப்பு. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரனூர், ஆத்தூர் சுங்கச்சாவடிகளுக்கு கட்டணம் உயர்கிறது. 5 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை கட்டணம் உயரும் என தகவல். சென்னை சேப்பாக்கத்தில் வரும் வெள்ளியன்று சென்னை பெங்களூரு அணிகள் மோதல். ஆன்லைனில் விற்பனை தொடங்கி முதல் 20 நிமிடங்களில் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்ததாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.